நம்ம ஸ்கின்ல ஏற்படுற மரு ஸ்கின் டேகை ஈஸியாக நம்ம வீட்டில் இருந்தே சரி பண்ண முடியும். இந்த மரு நம்ம உடல்ல எந்த ஒரு தீங்கையுமே விளைவிக்காது அப்படின்னாலும் கூட அது நம்ம ஸ்கின்ல இருக்கிறத பார்க்குறப்போ நமக்கே எரிச்சல் ஊட்டுற மாதிரி இருக்கும். அதோட இந்த ஸ்கின் டேக் நமக்கு தோல் பிரச்சனைகளையும் ஏற்படுத்தும். நிறைய பேர் இந்த மருவை டாக்டர் கிட்டயோ இல்ல பியூட்டி பார்லரையோ ரிமூவ் பண்றாங்க. இதுல செலவும் உங்களுக்கு அதிகம், இன்ஃபெக்ஷனும் ஆகும். எந்தவித ஸ்கின் இன்ஃபெக்ஷனுமே ஏற்படாம அந்த தடமே தெரியாம மருவை எப்படி ஈஸியா ஹோம் ரெமடியில ரிமூவ் பண்ண முடியும், அத இந்த வீடியோல பார்க்கலாம். இந்த மரு ஹெச்பிவி அப்படிங்கிற ஒரு வைரஸ்னால ஏற்படுது, ஹியூமன் பாப்பிலோனா வைரஸ். இந்த மரு இருக்கிறவங்க ரா ஃப்ரூட்ஸையும் முளைக்கட்டின தானியங்களையும் உணவா ரெகுலரா எடுத்துக்கிறப்போ மூன்று மாதங்கள்லயே தானா உதிர்ந்து விழுந்துரும். இது உங்களுக்கு நிரந்தரமான ரிசல்ட்டை கொடுக்கும். ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்க Gayathri. Welcome to Tamil health and beauty. நம்ம சேனலை இப்போ வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணலாட்டி சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்துல இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்க. அதனால நம்ம சேனல்ல இருக்கிற எல்லா வீடியோக்களையும் ஃப்ரீயா நீங்க முதல்ல பெற முடியும். சில பேருக்கு இந்த மரு கண்ணுக்கு பக்கத்துலயோ இல்ல கன்னங்கள்லயோ அதிகமா வளரும். அப்படி இருக்கிறவங்க இந்த அம்மன் பச்சரிசி செடியை தாராளமா பயன்படுத்தலாம். இந்த செடி சமவெளிகள்ல தண்ணி இருக்கிற இடங்கள்லாம் வளரக்கூடியது. இதை நான் என்னோட தோட்டத்திலையும் வளர்க்குறேன். இதோட சயின்டிபிக் நேம் இஹோர்பியா ஹெட்டா. இந்த செடி பொதுவா ரோட்டு ஓரங்கள்லயும் நம்ம வீட்டுக்கு பக்கத்துலயும் வளரக்கூடியது. இதுல சிகப்பு அம்மன் பச்சரிசி, வெள்ளை அம்மன் பச்சரிசின்னு ரெண்டு இருக்குது. ஆனா ரெண்டுமே ஒண்ணுதான். அதை உடைச்சிங்கன்னா அதுல இருந்து பால் வரும். அந்த பாலை எடுத்து மறு மேல விட்டீங்கன்னா ரொம்ப சீக்கிரமா ரெண்டு மூணு நாட்கள்லயே மரு உதிர்ந்து விழுந்துரும். கால் ஆணிக்கு ரொம்பவே சிறந்தது இந்த அம்மன் பச்சரிசி பால். கால் ஆணிக்கே ரூட்டையே காலி பண்ணிருதுன்னா இந்த சின்ன சின்ன மருக்களை ஈஸியா கிளியர் பண்ணிரும். இந்த அம்மன் பச்சரிசி உங்களுக்கு ரோட்டு ஓரங்கள்ல இந்த மாதிரி கிடைக்கல அப்படின்னா நர்சரியிலையும் கிடைக்குது. ஸோ இந்த அம்மன் பச்சரிசி பால் ரொம்பவே சிறந்தது. அந்த பால் வருது இல்லையா, அந்த பாலை மறு மேல வச்சுக்கிட்டு வந்தாலே போதும், அந்த மரு இருந்த இடத்தையே தடம் இல்லாம ஆக்கிரும். உங்களுக்கு நிறைய மரு இருக்கு அப்படின்னா பெரிய மருக்கள்ல நீங்க வச்சுட்டு வந்தாலே சின்ன மருக்கள் ஆட்டோமேட்டிக்கா உதிர ஆரம்பிச்சிரும். மைனூட்டா அம்மன் பச்சரிசி பாலை எங்கெல்லாம் வச்சுட்டு வர்றீங்களோ அது ஆட்டோமேட்டிக்கா கொஞ்சம் கொஞ்சமா குறைய ஆரம்பிச்சிரும். ஒன்னு ரெண்டு இருக்கிறவங்க கவலைப்பட தேவையில்லை, இதை பண்ணாலே போதும். இந்த ஹோம் ரெமடியை நீங்க ரெகுலரா ஃபாலோ பண்றப்போ நல்ல அழகான ஸ்கின் நம்ம முகத்துக்கும் கழுத்துக்கும் கிடைக்கும். இந்த மாதிரி ஈஸியா பண்றதை விட்டுட்டு நம்ம கெமிக்கலை யூஸ் பண்றோம். அது தடமெல்லாம் தெரிஞ்சு அது தேவையில்லாத விஷயம். நம்ம இயற்கையோட போவோம், நல்லா அழகா இருப்போம், ஆரோக்கியமா இருப்போம். இந்த நல்ல விஷயத்த மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்க.